இந்தியாவிலிருந்து உலக புகழ்பெற்ற மொழின்னு சொன்னா இந்தி கிடையாது. உலக புகழ்பெற்ற மொழினா வங்காளம் தான். உலகத்திற்கே நோபல் பரிசு வாங்கி கொடுத்த ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த ஊர் அந்த வங்காளம். அந்த வங்காளத்தில் பெரிய தமிழறிஞர்கள், பெரிய பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க, மிகப்பெரிய ஆட்கள், சத்யஜித் ரே, மிருணாள் சென், மிகப்பெரிய சினிமா மேதைகள்லாம் வங்காளத்தில் சினிமா எடுத்தாங்க. ஆனா வங்காளத்தின் கதி இன்னைக்கு தெரியுமா? வங்காளத்தில் வங்க மொழி பேசுவதற்கு அங்க அங்க இலக்கியம் இலக்கியம்லாம் எழுதுனதுல அந்த ஊர்ல வங்காள சினிமாவே கிடையாது. இந்தி படம் தான் ஓடுது. எங்க திரும்பினாலும் இந்தி படம். இந்தியா முழுக்க ஒரிசாவுல இந்தி படம், எல்லா ஊர்லயும் இந்தி படம் தான் ஓடுது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தெரிஞ்சுக்கங்க, இந்தியாவில் இந்தி படத்துக்கு கவுண்டர் கொடுத்து இந்தி படத்தை விட பெரிய மார்க்கெட் வேல்யூ உள்ளதுன்னு சொன்னா அது தமிழ் படத்துக்கு தான் இருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் யாரு? திராவிட இயக்கம் திமுகவின் மொழிப்போர் தியாகிகள் தன் உயிரை கொடுத்து பாதுகாத்திருக்கான். அடே தம்பி ப்ரோ, உனக்கு சொல்றேன், நீ இன்னைக்கு லட்ச லட்சமா கோடி கோடியா ஷூட்டிங்ல போய் பணம் வாங்குறியே, நீ பணம் வாங்கி இன்னைக்கு ஸ்டார் ஆகி இன்னைக்கு இந்தி பட நாயகர்களுக்கு இணையா இருப்பதற்கு காரணம் உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கிடையாது. அவர் என்ன பண்ணாரு? உன்னை வச்சு ஆபாச படம் தான் எடுத்தாரு. அவர் என்ன பண்ணாரு? நீ ஏமோ நாகரி எங்க தலைவர் பேரை சொல்ற, என்ன சொல்ற? அவர் பேரை சொல்ற, என்ன சொல்றா தெரியுமா? என்ன தெரியுமா? நான் யாரையும் அவன் பேச மாட்டேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேசுறாரு. அவர் பேரை சொல்ற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல, நாங்க கூட பேரை சொல்றோம். இந்த பாப்பா கூட ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லுச்சு. தலைவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு யாரையும் சொல்லல. ஆனால் அந்த பேரை சொல்வதற்கு உனக்கு என்ன யோக்கியதை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லிட்டு சார்ஜ் பண்ணி பேசுறார் நமக்கு எதிராக. உங்களுக்கு நாகரிகம் பத்தி எனக்கு சொல்ற, நீ நாகரிகத்தை பத்தி சொல்றியா? நீ எப்படி சினிமாவுக்கு வந்த? உங்க அப்பா என்ன வந்த வச்சு சமூகத்துக்கு ஆரோக்கியமான படம் எடுத்தாரா? ஆபாச படம் எடுத்தாரு. அப்பா டைரக்ட் பண்றாரு பையனை பெரிய நடிகர் ஆக்கணும்னு. தொண்ணூறுகள்ல என்ன பண்றாரு? சங்கவின் ஒரு நடிகை, அந்த நடிகையை வச்சு பாத்ரூம்ல என்ன பண்றாரு? பாத்ரூம் சீன் வைக்கிறார். அப்பா டைரக்டருங்க. அப்பா பாத்ரூம்ல ஓட்டை போட்டு, மகனே பாத்ரூம்ல ஓட்டை போட்டு வச்சிருக்க, நீங்க உட்காந்துக்க, அங்க கதாநாயகி குளிக்கும், நீ பின்னால சோப்பு போடு, இது சீனு. அங்க ஒரு பெண்ணை குளிக்கிற முதுகோட உட்கார வச்சுட்டு பையனை இங்க உட்கார வச்சுட்டு ஓட்டையில கைவிட்டு சோப்பு போடுற மாதிரி அப்பா சீன் பண்றாருங்க. இது வேற யாரோ பண்ணா கூட கேவலம். அதோட விட்டாரு அவங்க அப்பா. இப்ப என்ன தம்பி பண்ற? இப்ப பொண்ணு இல்ல, இப்ப பொண்ணோட அம்மா வந்து அந்த பக்கம் குளிக்கிறாங்க, பொண்ணோட அம்மா குளிக்கிறாங்க. நீ பொண்ணு நடிச்சு என்ன பண்ற? இதெல்லாம் சொல்லி தான் நடக்கும். முதல்ல பொண்ணு நடிச்சு அவங்க அம்மா முதுகு ஸ்ரீவித்யா முதுகு இப்ப சோப்பு போடுன்னு அப்பா ஒரு ஆபாச காட்சி கன்சீவ் பண்ணி அதை சீனா பையன் கிட்ட சொல்லி, எங்க மாமியார் முதுகுல சோப்பு போட்டுக்கிட்டு இருந்த நீ, நாங்கள் தமிழ்நாட்டின் மொழிக்காக மொழிப்போர் தியாகிகளாக இருக்கும்போது அப்பனும் மகனும் சேர்ந்து மாமியார் முதுகுல சோப்பு போட்டுக்கிட்டு இருந்த நீ எங்களுக்கு நாகரிக அரசியல் பாடம் எடுக்கிறியா? அது மட்டுமா, சொன்னா வெக்க கேடு, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறோம். ஆனா நம்மள சொல்ல வைக்கிறாங்க. இந்த தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டா பரோட்டா, தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த பாட்டுல ஒரு ஆண் குரல் பெண் குரல் பாடு கேட்டிருப்பீங்கல்ல? அந்த ஆண் குரல் யாரோட குரல்? இவரோட குரல், விஜயோட குரல். அந்த பெண் குரல் யார் குரல் தெரியுமா? அவங்க அம்மா குரல்.
அது ஒரு ஐட்டம் சாங், ஒரு குத்தாட்ட பாட்டு. ஒரு மகனும் அம்மாவும் ஏங்க கொஞ்சம், அதாவது வேறொரு பெண்ணோடு சேர்ந்து பாடுவதற்கு கூட அருகதையற்ற பெண்களை இழிவு செய்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டை அப்பா என்ன பண்றாரு, ஆபாச பாட சீன் வச்சு பையனை நடிக்க வைக்கிறாரு. அந்த பக்கம் ஆபாச பாடல் வரிகளை அம்மாவும் மகனும் சேர்ந்து பேசுறாங்க. உன் குடும்பமே ஒட்டுமொத்தமா ஆபாச குடும்பம், நீ வந்து குடும்ப அரசியலுக்கு எதிராக பேசுறியா? பேசுவதற்கு யோக்கியதம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்க. குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்லிட்டு அண்ணா செல்வராஜ் என்ன பேசுறாரு. செல்வராஜ் அண்ணன் என்ன பண்ணாரு, அன்னைக்கு கலைஞர் இருக்கும்போது இருந்தார், கட்சிக்குள்ளார் இருந்து வந்தாரு, தளபதியோட இருந்தாரு. இன்னைக்கு நமது உதயநிதி அவர்களோடு இருக்கிறாரு. உதயநிதி சும்மா வந்துட்டாரா? இவ்வளவு பேசுறாங்க இல்ல, உதயநிதி சும்மா வந்தாரா? அவர் எதுக்கு வந்தார் அரசியலுக்கு? அவர் எனக்கு நல்லா தெரியுங்க, அவரோட நான் பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். அவர் பயம்ங்கிறது அவருக்கு தெரியாது. அவருக்கு அரசியலுக்கு வரணுங்கிற நோக்கமும் கிடையாது. அது வெளிப்படையா சொல்லணும். ஏன்னா இவனுக்கு திருப்பி திருப்பி பொய் சொல்றானுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கலைஞர் இறந்துட்டாருங்க, ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க. ஏகப்பட்ட பயிலும் கட்சி ஆரம்பிச்சிட்டான். தலைவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தலைவரா பதவி ஏத்துக்கிறாருங்க தளபதி. தலைவரா பதவி ஏத்த உடனேங்க ஆளாளு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல வெற்றிடம் வந்துருச்சு. சூப்பர் ஸ்டார் சொல்றாரு, மண்டபத்தில் கூட்டத்தை போட்டு குறுக்க மறுக்க நடக்கிறாரு. முதியோர் அவங்க ரசிகர்லாம் கூப்பிட்டு நம்ம தான் அடுத்த ஆட்சி, ஸ்டாலின் பேசுறாரு, ஒன்றும் தெரியாதுங்க. கட்சியை ஆரம்பிக்கட்ட நினைச்ச உலக நாயகன் என்ன பண்ணிட்டாரு, அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற அவரு இந்த டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன் ஒரு ஆள் தினகரன், அவங்க டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன் கொடுத்து ஆர்கே நகர் தொகுதியில ஜெயிச்சிட்டாங்க ஒரு தொகுதியில. ஐயோ இவங்கள கூட பரவாயில்லைங்க, அவன் அட்டகாசம் தாங்க முடியல, அவரு தான் அடுத்த முதலமைச்சர்னு யாரு அவரு கட்சிக்காரர் கூட பேசுற பொதுவான ஆட்கள். திமுக ஏதாவதுங்க பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்லைங்க, ஆட்சியில் இருக்கிறது அண்ணா திமுக. ஆனா வருகிற நடுநிலையாளர்கள் அந்த சுமன் ஸ்ரீராம அவன் இவன் எல்லாம் வந்து அண்ணா திமுக மோசமான ஆட்சி பத்தி பேச மாட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு இவன் என்ன பண்ணுவான், அறிவாளிகள் இருக்கணும், அரசியல நேர்மையாளர் இருக்கணும், அரசியல் அப்படிலாம் பேசுவாங்க. அறிவாளர் நேர்மையாளர் சொன்னா கலைஞரோட பெரிய அறிவாளி தமிழ்நாட்டுல கலைஞர் ஆதரிக்க மாட்டாங்க. ஊழல் பெருசில ஜெயலலிதா ஆதரிப்பாங்க. அந்த மாதிரி செத்து போச்சா இப்ப என்ன பண்றாங்கன்னா தினகரன் ஆதரிக்கிறாங்க, ரஜினிகாந்த் ஆதரிக்கிறாங்க, கமலஹாசன் ஆதரிக்கிறாங்க. இப்ப யார் ஆதரிக்கிறாங்க தெரியுமா? மாமியார் முதல்ல சோப்பு போட்டு ஆதரிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமா, யாராவது ஒருத்தனை சொத்த பயலா இருந்தா கூட அவனது வந்து பழைய படம் சிவாஜி படம் ஒன்று மகாகவி காளிதாஸ்ல அவர் என்ன பண்ண ரொம்ப கேனையா இருப்பார் அவரு. அஞ்சு பேர் பண்டிதர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ராணி கிட்ட தோத்துருவாங்க. அந்த ராணி நம்ம வீழ்த்தணும்னா எவனோ ஒரு கேன பயலை கொண்டு போய் ஜெயிக்க வச்சிடணும்னு வருவாங்க. சிவாஜி என்ன பண்ணுவார், கிளையில உட்காந்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, வடிகட்டு முட்டாளா இருப்பாரு. அவரை கூப்பிட்டு மகாராணி போட்டு போறது ஜோடிச்சு அவர் மாலை மாலையெல்லாம் நல்ல இதெல்லாம் போட்டு கொண்டு போய் உட்காரப்பாங்க போட்டிக்கு. சொல்லுவாங்க, நீ ஒன்றும் சொல்லாத, அந்த அம்மாவை முதல்ல ஒரு கேள்வி கேட்கும், கேட்டா நீ என்ன பண்ற, ஒரு விரலை காட்டு அப்படிம்பாங்க. அவரு ஒன்று சொல்லி விடுவாங்க. இவரு போவாரா, இவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த அம்மா இப்போ கேள்வி கேட்கும், சவுகார் ஜானகி அறிவார்ந்த பெண் அந்த மகாராணி, இவர் ஆடு மேய்கிறவர். அந்த அம்மா கேள்வி கேட்டாலும் இவர் என்ன பண்ணுவார், கோபத்தில் கொன்னு போடுவோம் அப்படின்பாரு. வாயை திறக்காது கொன்னு போடுவோம்னு சொன்ன உடனே அந்த அம்மா திடுக்கிடும். உடனே சுத்தி இருக்க பண்டிதர்கள் அவர் என்ன சொல்றாரு, இந்த அகிலம் மத்துக்கும் ஒரே ஆண்டவன் தான் சொல்றாரு அப்படிம்பாங்க.
அதுக்கப்புறம் நம்ம குத்தி போடுவேன் அப்படிம்பாரா? ஓ, என்ன சொல்றாருன்னா ஐம்புலங்களையும் அடக்குறது எப்படின்னு சொல்றாருன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி ஏதாவது ஒரு கேன பையன் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க வந்து திமுகவுக்கு எதிராக. இங்க அறிவாளிகளாக கலைஞர் இருந்தாரு, யாரும் இங்க ஆதரிக்கிறது இல்ல. யாரோ ஒரு ரஜினிகாந்த், ஒரு கமலஹாசன், ஒரு விஜய், ஒரு தினகரன், எடப்பாடி பழனிசாமி வரைக்குங்க. எடப்பாடி பழனிசாமி அதே தான், எது குத்தி போடுவேன் கும்முன்னு, அதே தான் எடப்பாடி பழனிசாமியும். அவருக்கு அவருக்கு எதுவும் தெரியாது. அவர் என்னது கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொன்னவர் தான். அதாவதுங்க கம்பராமாயணத்தை ராமாயணத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டா ஏன் தெரியாத கூட போலாம். அந்த கம்பராமாயணம் சென்டென்ஸ் இருக்குல்ல, அது எழுதுன ஒரு பேரோட தான் இருக்குது. கம்பர் எழுதுனதுனால தான் கம்பராமாயணம். எழுதனூர் பேரை சேர்த்து சொல்லி கம்பராமாயணத்தை எழுதியது தான் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொல்றாப்புல. எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் நம்ம பொருளாளர் சொன்னார். யாரு? துரைமுருகன் ஐயா சொன்னாரு, அவனுக்கு சேக்கிழார்னு ஒரு ஆள் தெரிஞ்சிருக்கு, அது எவ்வளவு பெரிய விஷயம் தான். அது மாதிரி அவருக்கு என்ன குப்பம் பாருங்க, அண்ணா திமுக வந்துவிடும், அவர் மிக சிறந்த எடப்பாடியார், மிக சிறந்த எடப்பாடி அவர்கள் மிக சிறந்த ஆளுகையாக இருக்கிறார். டிவியில் வந்து சொல்றாங்க. யார்? அதே குரூப். எடப்பாடிக்கு மிக சிறந்த ஆளுமை, அவருக்கு தெரியாத விஷயங்கள் இல்லைன்னு எடப்பாடி கிட்ட சொல்றாரு. அவர் கேட்கிறாரு, அப்படியா அப்படின்னு எடப்பாடி. அதாவது இவங்க யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து யாராவது கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, தலைவர் வந்த உடனே ஆளாளுக்கு வந்துட்டாங்க. கண்டமேனிக்கு தலைவரை பத்தி பேசுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.